ಇನಿ ಈ ಹಾಲು ಪೂರ ಜಿಂಜಿದ ಬತ್ತಿನದಂಡ ನಾವು ಮಾತಿರಲೊಂದು ಬಂಟ್ರೇನ ಶಕ್ತಿನ ಧ್ವಜಿನ ಕೆಲಸ ಮಲ್ತದೋ ಐಕೆ ಮಾತಿರೋನ ಪರವಾದ ಕಾವು ಹೇಮನಾಥ್ ಶೆಟ್ಟ್ರಿಗೆ ಏನು ಅಭಿನಂದನೆ ಪನ್ಪಣ ಕೆಲಸವನ್ನು ಮಲ್ತು ಅಂದೆ ಡೆಕ್ ತುಂಬು ಶಶಿಕುಮಾರ್ ರೈ ಬಾಲಿವುಟ್ಟು ನಮ್ಮ ತುಂಬು ಬಂಟ್ರ ಸಂಘದ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಲ್ಪನಾಗ ಈ ಸಭೆ ಈ ಹಾಲು ಜುಂಜು ಬಾರಿ ಭಾರಿ ಅರ್ಧ ಅರ್ಧ ಝುಂಜು ನಮ್ಮ ಸುಮಾರು ಜನ ಸಮಾರ್ಟ್ ಸಮಂದಿತ್ತು ಶಶಿಕುಮಾರ್ ರೈ ಬಾಲಿ ಹುಟ್ಟು ಅಧ್ಯಕ್ಷರಾಯಿಡಿದ್ಕ ಮಾತರನ್ನ ಇಲ್ಲ ಇಲ್ಲಗೆ ಪೋದು ಬಂಡ್ರ ಸಮಾಜನೊಂಜ್ ಆತು ಸೇರ್ಸನ್ನತ ಒಟ್ಟಿಗೂ ಈ ಬಂಡ್ರೆ ಸಮಾಜ ದಾದಾನ್ಲ ಒಂಜಿ ಪುತ್ತೂರು ಬಂಡ್ರ ಸಮಾಜ ದಾದಾನ್ಲ ಒಂಜಿ ಸಾಧನೆ ಮಲ್ಪಣೆ ಮಲ್ಪ ಚಲೊಟ್ಟು ಐತೆ ಆಯ್ದಕ್ಕ ಈ ಕಾತು ಒಂಜಿ ಪೂರಕವಾದ ಐತೆ ಈ ಭಾರತಿ ಈ ಸಾರಿ ನಮ್ಮ ಕಾವು ಹೇಮನಾಥ್ ಶೆಟ್ರು ಒಂಜಿಡ್ದು ಒಂಜಿ ಹುಷಾರ್ದಾಗಲೇಂದು ಇಪ್ಪಣೆ ನಮ್ಮ ಬಂಡ್ರ ಸಮಾಜ ಇಪ್ಪಣೆ ಆಗಲಿ ಇನ್ನೊಂದು ಭಾರಿ ಶೋಕದ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಲ್ತದೆ ಬಂಡ್ರ ಸಮಾಜ ದಾದಾನ್ಲ ಮಲ್ಪ ಮಲ್ಪೋಡು ಮಾತ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ಬಂಟ್ರೆಲ್ಲ ತಂದು ಬರ್ತದೆ ಇನ್ನೀ ಪ್ರಕಾಶ್ ಶೆಟ್ಟಿ ಬರ್ತದೆ ರೀ ಸದಾಶಿವನೇ ಬೈದರಿ ನಮ್ಮ ಬ ಪೂರ್ಣ ಬಂಟ್ರ ಸಂಘದ ಅಧ್ಯಕ್ಷರು ಬೈದೇ ರೀ ಮಾತೃ ಸಂಘದ ಅಜಿತನ್ನೇ ಇದು ಪೂರ ಬಂಟ್ರೆ ಸಮಾಜದ ಶಕ್ತಿಲು ಮುಲ್ಪ ಸೇರ್ಸೌಣ ಕೆಲಸ ಮಲ್ತಿನ ದಾಯ ಬಂಡ ನಮ್ಮ ಬಡಿ ನಮ್ಮ ಆಟಿಡು ದಿನ ಕುಳ್ಳುದು ಗಟ್ಟಿದ ದೊಡ್ಡ ಒಣಸು ಮಲ್ತ ಪೋಪಡೆ ಮಾತ್ರ ಅತ್ತಿ ಈ ಬಂಟ್ರ ಸಂಘ ಪುತ್ತೂರದ ಬಂಟ್ರ ಸಂಘ ನಾನು ತುಂಬುವ ತಿಡಿ ಕೆಲಸ ಮಲ್ಬೋಡು ಆ ರೀತಿ ಈ ದಾರಿ ದೀಪವಾದ ಕೆಲಸ ಮಲ್ಪಡಿ ಪುನಃ ಉದ್ದೇಶದ ಇವತ್ತು ಈ ಸರ್ತಿ ಕಾವು ಹೇಮನಾಥ್ ಶೆಟ್ಟರ್ ಎಡ್ಡೆ ಕೆಲಸ ಮತ್ತೆ ಬಂಟ್ರ ಸಂಘದ ಆತ ಆಲೋಚನೆ ನಮ್ಮ ಬಂಟ್ರ ಸಂಘ ಸಾಧನೆ ಮಲ್ಪೋ ಬಂದ ಸುಮ್ಮದ ನಮ್ಮ ಹಿರಿಯರ ನಕಲಿ ಏತ ಬಂಟ್ರ ಸಂಘ ಉಂಡು ನಮ್ಮ ಇನ್ನ ಮಾತೆರ ಎಡ್ಡೆ ರೀತಿ ಕೊನಪು ನಂಚಿನ ಜವಾಬ್ದಾರಿ ನಮ್ಮ ಮಾತೆರಲ್ಲ ಉಂಡು ಒಂಜಿ ಮಲ್ಲ ಜವಾಬ್ದಾರಿ ಪ್ರಕಾಶ್ ಶೆಟ್ಟರ್ದೇ ತೊಂದರೆ பிரகாஷ் செட்ரு கொஞ்சம் ஜவாப்தாரி தெத்தோண்டே இருந்தாண்டா அயினே கண்டித்த ஆறு தும்பு கொடப்புனஞ்சின கிலசம் மலப்பார் தயப்பண்ட எங்களை பெங்களூரு கம்பளம் மலப்பினாக்க ஏன் பிரகாஷ் அடைப்போதகேண்டே பிரகாஷ் நான் பேங்களுரு கம்பளம் மலப்பு நச்சின மல்லா கிலசுக்கும் கை பாடுதே இருங்களை சாத்த அது உண்வோடு வந்து பண்ணேன் அயக்கு வண்டியர் அசோக் செட்டர் அசோக் ரேகலே ஏன் நிக்க ஒட்டுக்கு உள்ளே ஆண்டே என்னை கம்பளத்தை எதிர்தால உந்து நச்சின சங்கத்திடிச்சி நிக்கி கம்பள மலப்பிலே என்னடது முன்னது துட்டு கோரிப்பேன் பண்ணியிரு ಗೈ ಕೆಂಕಲ ಬಂಡ ಪ್ರಕಾಶನ್ನ ದುಡ್ಡು ಕೊರ್ಪುನೆ ಮಾತ್ರ ಅತ್ತೆ ದುಡ್ಡು ಬೋಡು ದುಡ್ಡು ಕೊರ್ಪಣದ ಒಟ್ಟಿಗೂ ಈ ರೊಂಜಿ ಒಟ್ಟಿಗೂ ಉಂಟು ಹೆಂಕ್ಳಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಮಾರ್ಗದರ್ಶನ ಮಲ್ತಾರದಾಂಡ ಕಂಬಳನ್ನು ಇಡೀ ವಿಶ್ವಗು ತೋರ್ಸಂಚಿನ ಕೆಲಸ ನಮ್ಮ ಮಲ್ಪವಾಲಿ ಪ್ರಕಾಶನ್ನ ಪಣ್ಣಕ್ಕೆ ಒಟ್ಟುಗು ಎದುರು ಉಂತದು ರಾತ್ರಿ ಪಗೆಲ ಇವತ್ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಪನ್ನೊಂದು ಇತ್ತೇ ರೊಂಜೆ ರಾತ್ರಿ ಏನು ಇನಿ ಮುಟ್ಟ ಬಲ್ಪು ಮುಟ್ಟ ಉಂತು ನಂಚು ನೊಂಜಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಹೂಳು ಹಚ್ಚಿ ಕಂಬಳಗ ಬಡೋದೇನು ನಿದ್ರೆ ಕಡದ ಬಲ್ಪು ಮುಟ್ಟ ಒಟ್ಟು ಕುಂತು ಸಾಥ್ ಕೊಡದು இடீ விஷ்வூ கம்பள தோஜாய்னி சாக்கியாத உத்தர கலசண்ணே இனி சதாசிவண்ணே ஆரம்பதார கைத்தள சம்பந்ததார கோடை தீர்ந்து ஓதேர் கோடை யாரும் பாம்பே போது அல்படுது கூட இனி வல்பு அல்பது இடே பத்தது இயற்கமும் சாட்சியான அண்ணா இர்போது இயற்கமது இட பத்தார்த்தார பண்டேர் எங்கே பத்தூர் பண்ட்ரன்ன பிரீத்த உண்டு ஆ பிரீத்த கலசூ கமக்கு சாட்சியாத் ஈத்து போட்டு உன் நிக்கலுக்கு மாத்திர இனி பிரகாஷ் நேடு சதாசிவன் நேவ்டு இனி நம்ம ஜாகத்திகண்டர் சங்கத அத்த நிக்கல பூரா பண்ட்ரங்க மாத்திரும் பரவதன அபினந்தனை பண்ணிய இஷ்டப்படுப்பேன் பண்ட்ரங்க பத்தூர் வந்து ஆத்து கலசம் மல்பின் அவசியத்தை உண்டு நம்மட மாத்திரல ஜவாபாரி உண்டு இனி ஏன்னா நிகழ சாசகனாதி மாத்த ஒட்டு பண்ட சமாதல சு கூட என்ன பெரி உந்தது நீசகனாக உட்பானா எனக்கு உண் முழு உந்தது பாத்திர நஞ்சினா பாக்கியான குருன ஒஞ்சி சமஜ பண்ட அவு பண்ட சமாஜாந்தேன் பண்ணப்பேன் ஆ பண்ட சமாதத கௌரவ இனி சாசகே ஆகுது ஆ பண்ட சமஜவனு ஒளித்தொந்து படவரன கண்ணீர் ஒடசும் நஞ்சின கலச ப்ரிஷ்டாச்சார ரஹித்தவாது பிராமணிக்கத்தனவாத இத்தூருடோடு மலப்பே பண்பினா பாத்திரோட நீங்கள் பண்ண வந்துள்ள பண்டை சமஜங்களும் அவன் ஜாதி கலச அவடு இனி பண்டை சமாஜம் கொஞ்சம் ஷால முல்பு நடந்து வந்துனா நமக்குள்ள கொஞ்சம் எல்கேஜி யூகேஜி ஐரோ புக்கா செகண்ட் பொசிஷன் முட்டை நமக்கு கொஞ்சம் சாலை ஆகும் நம்ம பண்டரை பொஞ்சனக்கிளியானி கல்த்து நக்கள் சுமார் பொஞ்சனக்களையும் பாகட உள்ளேரு கொஞ்சம் சாலை நடைபெணு வச்சுன சக்தி இத்தின பொஞ்சனக்கள் உள்ளேரு ஆகளை கொஞ்சம் சாலை மல்தது கூட பண்ண பரிகல்பனை எங்களில் உண்டு இத்தனை ஐநூறு எக்கரை ஜாகனே பண்ட சாஜ்ரு குருத்தது புத்தூரு இனி அவு சரக்கோப்பு அஞ்சு பிராமணிக பிரயன மல்தே துமத தினட்டும் பகுஷா தேவர அனுகிரக எடுத்தாண்ட எட்டே ரீதியில் வந்து விதாபியாசல் கொரப்பு நஞ்சினது மூடுது பரீ அவகாசும் மாத்திர சாக்க போனி பிரகாஷன் எவ்வளவு இனி சதாசிவன் துடு கொர்பேர வண்டதமோ அய்ன்கொரலே கொரலை கேர்ணாக்கு கொஞ்சம் எட்டே விசாரணை பத்தொன் போன தாண்ட ண்டித்தென்ல பெரி தட்டு அஞ்சு சைத்தர் ಮಲ್ಪೇರು ಪ್ರಕಾಶನೆ ನಿ ಒಂಜಿ ಸಂಘ ಗೊತ್ತು ನಿಗಲೇ ಪೂರ ಗೊತ್ತಿಪ್ಪು ಒಂಜಿ ಸುಮಾರು ಜನ ಕಾವು ಹೆಮನ ಶೆಟ್ಟರು ಬಣ್ಣ ಬಂಡೆರು ಉದ್ಯಮಿಲು ಸುಮಾರು ಜನ ಉಳ್ಳೇರು ಕೊರುಪುನಕಲಿ ಭಾರಿ ಕಡಿಮೆ ಪೂರ ಗಂಟು ಕಟ್ಟು ಜಾಸ್ತಿ ನಾಟ ಬಂಟ ಸಮಾಜ ಗಂಟು ಕಟ್ಟುನಿಡ್ದು ಜಾಸ್ತಿ ಕೊರುಪನಿ ಭಾರಿ ತುಂಬು ಹಿಡ್ತೀನಕಲಿ ಬಂಡ ಇನಿ ಬಂಟ ಸಮಾಜ ಬನೇರ ಇಷ್ಟಪಡ್ಬೇಕೆ ಮಾತ ಕೊಡ್ಲಿಂದ ಆಗ್ತಾನ ಈ ಬಾಗಡು ಹೂವಲ್ಲ ದೇವಸ್ಥಾನ ಉಳಿತಿಂದ ಹೂವೇ ಭಜನಾ ಮಂದಿರ ಐತಿಂಡ ಹೂವೇ ದೈವಸ್ಥಾನ ಉಳಿತಂದಾಂಡ ಐಕೆ ಕೊಡುಗೆ ಕರ್ನಾಕ್ಳು ಐನ ಮುಂಚೂಣಿ ಉಂತದು ಕೆಲಸ ಮಲ್ತನಕ್ಳು ಏರ್ನ ಐತಿನ್ದಾಂಡ ಅವು ಬಂಟ್ರ ಸಮಾಜ ನಮ್ಮ ಹೆದ್ದೆ ತಟ್ಟದು ಹೆಮ್ಮೆ ಬಂದು ಕೆಲಸ ನಮ್ಮ ಮಾತಾಡಲ್ಲ ಬಂಟ್ರ ಸಮಾಜ ಮಲ್ತಿಂದ ಪುರ್ಲದ ಕಾರ್ಯಕ್ರಮ மாஜி பத்தூர் மாஜி சாசகராயினீவ மட்டந்தூர்ல பார்த்திங்க இடீ பண்ட்ரமாஜத பரவாயே ஆரகுல சுவாக வயசந்து மாத்த சாட்சியாயின மாத்திரகு பூரா ஆசீர்வாதம் மல்தரு பிராமணிக்க தனட்டு கலச மலப்பினா கலசு மலப்புவே பண்புன பாத்திரம் பண்ணந்து நீக்கல ஜாத்தியாப்பகன்னு ஏ போல மரப்போர்ச்சி நீக்கல சாக்கார நட்டொந்து என்ன பாத்திரம் வந்து ஜெய்ஹிந்த்